புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சசி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேம். சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைன் மூலமாகவும் சயின்டிஃபிக் வாஸ்துவை யூஸ் பண்ணி விஸ்வரூப வெற்றியாளர்களை வந்து தொடர்ச்சியாக ஏற்படுத்திக்கிட்டு இருக்கீங்க மேடம். அதாவது எண்ணத்தை மாற்றினா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்க வேலையில எண்ணத்தை மாத்துங்கப்பா வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்றதோடு மட்டும் இல்லாமல் எப்பவுமே ஒரு பாசிட்டிவாகவே இருக்கீங்க மேடம்.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க.
உங்ககிட்ட இது ஒரு கேள்வி கேட்கணும் மேடம்.
சொல்லுங்கம்மா.
நாங்கள் எல்லாம் பார்த்தோம்னா வாஸ்துங்கிறது வீட்டை அப்படி கவனிச்சா போதும், அதுதான் வாஸ்து அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். நீங்கள் அதுவும் கூட இல்லை, வெளியில இருக்கிற சுற்றுப்புற வாஸ்தையும் நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாங்கம்மா, நிச்சயமாங்கம்மா.
அதற்கான விளக்கம் தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் மேம்.
அதாவது நம்மளோட மனிதனின் உடலுக்கு ஒரு ஆறா அப்படின்னு சொல்கிறது இருக்குது. அது போலவே இந்த பிரபஞ்சத்திலிருந்து, இந்த வெட்ட வெளியிலிருந்து எப்படி நம்ம காற்று, நீர் அப்படின்னு சொல்லி பஞ்சபூத தத்துவத்தை எடுத்து ஒரு மனிதனோட உடல் இயங்குதோ, அது போலவே ஒரு வீட்டிற்கும் இந்த தத்துவங்கள் பொருந்தும். அப்போ இந்த விஷயத்தை நம்ம எடுக்கணும், நம்ம வீடு வந்து சரியாக இந்த பஞ்சபூத தத்துவத்தில் இயங்கணும் அப்படின்னா காம்பவுண்டுக்கு வெளியில், அதாவது அந்த வீட்டோட ஆறா வந்து நல்ல விஷயங்களை ஈர்க்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து காம்பவுண்டுக்கு வெளியில் உள்ள மேடு பள்ளங்கள், அங்கே உள்ள மரங்கள், செடிகள், கொடிகள், இது எல் மின்கம்பங்கள், போர்வெல்லு, இது மாதிரி எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து அந்த இடத்துல கவனிக்கணும். ஏன்னா வீடு வந்து சரியாக கட்டியிருப்பாங்க. நிறைய இடங்கள்ல இப்போ நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வீடு சரியாக இருக்கிற நிலையிலையும் சிறு சின்ன சின்ன தவறுகள், அதாவது ஒரு மனிதனோட உடலில் ஒரு விரல் இல்லை அப்படின்னா கூட வாழ முடியும். ஆனால் ஹார்ட்டே இல்லைன்னா அது போல தான் வீட்டுக்கு வெளியில் உள்ள சுற்றுப்புற வாஸ்து அப்படிங்கிறது. அப்போ இந்த சுற்றுப்புறத்தில் என்ன விஷயங்கள் இருக்குதோ அந்த நல்ல விஷயத்தை தான் இந்த வீடு எடுக்கும். ஏன்னா உடல் உடம்புக்கு எப்படி வந்து நம்ம வந்து விட்டமின்ஸ், மினரல்ஸ் போன்ற விஷயங்கள் தேவைப்படுதோ அது போலவே சரௌண்டிங்கில் உள்ள விஷயங்கள் தான் இந்த வீட்டிற்கு தேவையான நல்ல சக்திகளை, நல்ல சத்துக்களை கொடுக்குது அப்படிங்கிறது தான் இருப்பியலோட பேசிக் கான்செப்ட். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த வாரத்தில் நான் பார்த்த நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு முழுவதும் காம்பவுண்டுக்கு வெளியில் பொது இடங்களில் மரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கவனிக்க முடியுது. அப்போ அந்த மரங்களை வந்து பொது பொது இடத்துல உள்ள மரத்தை நம்மளுக்கு வெட்டுவதற்கு அனுமதி கிடையாது. அப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள இந்த செட்பேக்கையை நம்ம வீட்டுக்கு சரௌண்டிங்காக எப்படி மாற்றுறது அப்படிங்கிற சூட்சமமான விஷயங்கள் இருப்பியல் இருக்குது. அப்போ அதுபடி வந்து ரொம்ப சிம்பிளாக வீட்டுக்கு நம்ம காம்பவுண்டுக்குள்ளேயே கரெக்ஷன்ஸு பண்ணும் பொழுது வெட்ட வெளியில் வந்து கிடைக்க கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இந்த வீடு எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்க முடியும். அப்போ அந்த கட்டமைப்பை மாற்றும் பொழுது நிச்சயமாக அந்த வீட்டோட வாஸ்து அப்படிங்கிறது நிரந்தர ஒரு நல்ல ஒரு தீர்வுக்குண்டான விஷயத்தையும் கொடுக்கிறது. அது போலவே எந்த நிலையில் வீடு சரியாக வாஸ்துப்படி கட்டியிருக்கோம், எங்களோட வீடு வந்து வடகிழக்கில் அதாவது காலியாக தான் இருக்குது, நல்ல ஒரு ச வே லோடு இல்லாமல் வெயிட் இல்லாமல் தான் வச்சுருக்கோம், உச்ச வாசல் வச்சுருக்கோம், இரண்டு ஜன்னல்கள் இருக்குது, வடமேற்கில் டாய்லெட் இருக்குது, குபேரம் மூலையில் வந்து நாங்கள் டா பெட்ரூம் போட்டிருக்கோம், அக்னி மூலையில் கிச்சன் போட்டிருக்கோம். இந்த மாதிரி என்ன காரணங்கள் சொன்னாலுமே இந்த இடத்துல உங்கள் வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி ரைட் ஆர் லெஃப்ட் திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து கவனிக்கணும் வீட்டை. சரி, அது சரியாக இருக்கும் பொழுது சரௌண்டிங்கில் இது போல் பொது இடங்களில் வந்து நமக்கு வந்து மரங்களோ மின்கம்பங்களோ ஒரு போர்வெல்லோ அல்லது காம்பவுண்ட் வெட்டுப்பட்ட நிலையில் இருந்தாலோ அந்த இடத்துல வந்து ச நம்ம வந்து நம்மளால் வந்து அந்த அதற்கு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடையாது. அப்போ அந்த இடத்துல தான் இருப்பியலின்படி நம்ம வந்து செக் பண்ணி ஒரு வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து கரெக்ஷன்ஸும் ப்ளஸ் வந்து நம்ம வீட்டுக்கு அந்த பொது இடத்தில் நம்ம வந்து வடக்கு கிழக்கில் உள்ள மரங்கள் போன்ற விஷயங்கள் நமக்கு பாதிப்பை தரும் பொழுது அதிலிருந்து நம்ம வந்து விடுவித்து கொள்வதற்குண்டான அமைப்பையும் நம்ம காம்பவுண்டுக்குள்ளே உறுதியாக செய்து உடனடி தீர்வு உடனடி ரிசல்ட்டும் எடுக்க முடியும். இதை தான் ஆணித்தரமாக சொல்லிட்டு இருக்கேன். சென்ற விடமெல்லாம் சிறப்பு. இருப்பியல் சாம்ராஜ்யத்தை ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு நாளும் நிறுவக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்திருக்கிறது. நற்பவி, நன்றி.
கண்டிப்பா மேடம், தொடர்ந்து பேசலாம். ஒரு நேயர்கிட்ட பேசலாம் மேடம்.
சொல்லுங்க.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
ஹலோ, வணக்கங்க அம்மா. வணக்கம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கம்மா.
அது எங்களுது சவுத் ஃபேஸ் ரோடு இருக்கு.
ம்
ஈஸ்ட் ஃபேஸில் தான் எல்லாம் வீட்டில் எல்லாம் வச்சிருக்கிறோம் கதவு எல்லாம்.
சரி. ம்
ஆனால் ஒரு பக்கமாக ரெண்டு வீட்டுக்கு காம்பவுண்டு காம்பவுண்டு மட்டும் தான் இது இருக்கு.
ம்
கொஞ்சம் இது ஜாயிண்டாக பக்கத்தில் இருக்கிற ஒரு பக்கமாக தான் காம்பவுண்டு ஜாயிண்டாக இருக்கு.
ம் ம்
ஆனால் ரெண்டு பக்கம் இந்த இது சைடு நார்த் சைடு கொஞ்சம் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. பின்னாடி காம்பவுண்டு அது கொஞ்சம் அவங்களுக்கு தான் எங்களுக்கு இதாக இருக்கு.
சரி.
ஆனால் வீட்டில் கொஞ்சம் எல்லாம் கல்யாணத்துக்கு பார்த்துட்டே இருக்கு. அஞ்சு வருஷமா நாங்கள் புதுசாக வீடு வாங்கிட்டு வந்தோம்.
ம் சரி.
சரி, யாருக்கும் கல்யாணமே இதாகுதா இல்லைங்கம்மா.
அதாவது இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்கள் நினைக்கிறது வந்து உங்கள் வீட்டோட காம்பவுண்டு தான் இந்த சிக்கல்களை கொடுத்துட்ருக்குங்கிறத ஆணித்தரமாக நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக கிடையாது. சுற்றுப்புற வாஸ்து அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது, அதை தான் ஃபஸ்ட்டு கவனிக்கிறோம் இருப்பியல்ல. அது போலவே உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணணுமா. கரெக்ஷன் அப்படிங்கிறது இருப்பியலை பொறுத்த வரைக்கும் இடி உடனடியாக இடிக்கணும் உடைக்கணுங்கிறத நிச்சயமாக கிடையாது. அந்த இடத்துல தான் நம்ம வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் ஒரு ரூமை நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறதும், அந்த ரூமில் நீங்கள் தொடர்ந்து தூங்கும் பொழுது, அது பகலாகட்டும் இரவாகட்டும், நீங்கள் தூங்கணும்னா அந்த இடத்துல தான் தூங்கும் பொழுது உங்களோட மூச்சுக்காற்றின் வழியாக இந்த இருப் இருப்பியல் அப்படிங்கிற இந்த விஷயத்தோட இந்த எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் உங்களோட உடலில் உங்களோட சக்கராசை பேலன்ஸ் பண்ணுறதும், உங்கள் இடத்தோட எனர்ஜி, நீங்கள் நம்ம எந்த இடத்த வந்து நம்ம கரெக்ட் பண்ணி நம்ம வந்து தூங்குறோமோ அந்த இடத்தோட எனர்ஜி வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் செய்து கொடுக்கும். அப்போ அந்த ஒரு நல்ல இடத்துல நல்ல எனர்ஜியோட நல்ல கா நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பூமியோட சக்தி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம தூங்கும் பொழுது நம்ம வாழ்க்கையிலேயே எல்லா விஷயங்களுமே நல்லதாக நடக்கும். அப்போ இந்த கான்செப்டில் தான் நம்ம இருப்பியல்ல கரெக்ஷன் கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். அதாவது வாஸ்து அப்படிங்கிறது வடமொழி சொல், இருப்பியல் அப்படிங்கிறது நம்மளோட இருப்பிடத்தை பற்றி சொல்லக்கூடிய விஷயம் இருப்பியல். அப்போ அதனால வந்து இந்த மாதிரி காம்பவுண்ட் வந்து உயரமாக இருக்குது குறைவாக இருக்குது இந்த மாதிரி யோசிக்காமல் சரியான இருப்பியல் படி உங்கள் வீட்டை ஒரே ஒரு முறை செக் பண்ணி அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கேள்விகளும் சந்தேகமும் நிச்சயமாக கிடையாது. வாழ்க்கையில் முன்னோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பை இருப்பியல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறது நற்பவி. இன்னொரு நேயர்களுக்கு இன்னொரு வேண்டுகோள், உங்களோட கேள்வியை சிம்பிளாக உங்களுக்கு என்ன விஷயத்தில் நீங்கள் மைனஸாக ஃபீல் பண்ணுறீங்கிறத சின்னதாக ஒரு கேள்வியாக ஒரு சென்டென்ஸில் கேளுங்க. உங்கள் வீட்டோட வாஸ்து எப்படி இருக்குங்கிறத நான் இங்கிருந்தே சொல்கிறேன். உங்களோட வார்த்தைகளிலே உங்களோட வாஸ்து என்னங்கிறத சொல்ல முடியும், உங்கள் வீட்டோட வாஸ்து என்னங்கிறத சொல்ல முடியும். நீங்கள் உங்களோட குரலை வைத்தே உங்கள் வீட்டோட எந்த திசை பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதையும் சொல்ல முடியும். அதனால சிம்பிளாக கேள்வி கேளுங்க. உங்கள் வீட்டோட நீளம், அகலம், திசைகள் இதெல்லாம் ரொம்ப சொல்லிட்டு இருக்கேன்னா உங்களுக்கு என்ன குறை இருக்குது அந்த குறையை சொல்லுங்கள், அதற்குண்டான வாஸ்து பகுதி எது, அதை எப்படி நீங்கள் கரெக்ட் பண்ணுங்கிறதை சொல்லித்தரேன். நற்பவி, நன்றி.
திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்க.
அடுத்த நேயர்கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், என் பேர் மணி.
நல்லது சார், நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
நான் ஒரு ரொம்ப வருஷமாக ஒரே வீட்டில் தான் மேடம் இருக்கோம், இருபது இருபத்தஞ்சி வருஷமாக. எனக்கு பொண்ணு எனக்கு பொண்ணு பார்த்துக்கிறாங்க, ரொம்ப நாளாக பார்த்துக்கிறாங்க, அமையவே இல்லை மேடம்.
சரிங்க. ம் ம் சரி, வீட்டோட வடகிழக்கு தென்மேற்கு ரெண்டுமே கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனாவது ஆண் வாரிசு?
முதல் வாரிசு மேடம்.
முதல் அப்படின்னா க நிச்சயமாக வடகிழக்கு செக் பண்ணணும். வீட்டுக்கு வெளியில் வடகிழக்கு மேடாக இருக்கா தென்மேற்கு பள்ளமாக இருக்கிறதாங்கிறத கவனிங்க.
ம்
அதை செக் ப அதை செக் பண்ணி சரி பண்ணோம்னா நிச்சயமாக திருமண வாழ்க்கை அமையும்.
ம்
நற்பவி. நன்றி.
நன்றி மேடம்.
அழைத்ததற்கு நன்றி சார். நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ ஹலோ.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
ஆ அம்மா, இந்த வீட்டுக்கு வெளியில் வந்து வேப்ப மரம் ஒன்று இருக்குங்கம்மா.
ம் அது எந்த இடத்துல இருக்குங்கிறத பார்க்க பார்க்கணும். அது வந்து டிகிரி வைஸ் வந்து உங்கள் வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி ரைட் ஆர் லெஃப்ட் திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அந்த மரம் இருக்கலாமா வேண்டாமாங்கிறத நேரடியாக வந்து பார்த்து தான் அதை வந்து எடுக்கணுங்கம்மா.
ஆ.
அவசரப்பட்டு டிவியில் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துடாதீங்க. அதை எடுக்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது, அதெல்லாம் செய்து தான் எடுக்கணும். நற்பவி. நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, கே கே தம்பி பேசுகிறேங்க.
நல்லது சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
இல்லை சொல்லுங்கள். வடக்கு கிழக்கு,
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
அதாவது தென்மேற்கு இருக்காங்க. தென்மேற்கு மூலையில் லெட்ரின் பாத்ரூம் வச்சுருக்காங்க.
ம்
அது என்ன பண்ணலாங்கிறது. தென்மேற்கு வாடகை வீடு.
சரி, வாடகை இப்போ அந்த தென்மேற்கில் உங்களுக்கு டாய்லெட் இருக்கிறதுனால அங்கே போன பிறகு உங்க என்ன பிரச்சனைகள் இருக்குது?
ஆமாம். இல்லை, உடம்புல கொஞ்சம் பிரச்சனைலாம் இருக்குது, நோய்கள் அப்பப்போ வந்து போயிட்டுருக்கு.
அப்போ வீட்டை மாற்றிருங்க, அதுதான் நல்ல சொல்யூஷன். ஏன்னா ஒரு அதாவது வடமே தென்மேற்கில் டாய்லெட் அப்படிங்கிறது கூட டிகிரி வைஸ் பார்த்து அது வந்து மேற்கு மத்திய பகுதியில் சம்டைம்ஸ் வரலாம் டிகிரி மாறும் பொழுது, அல்லது தெற்கு மத்திய பகுதியில் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து இந்த இடத்துல வந்து சொந்த வீடு இல்லைன்னு சொல்லும் பொழுது நீங்கள் அது உங்களுக்கு ஒரு மனக்குறையாக தெரியுது, இந்த வீட்டால் தான் நமக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா எண்ணம் தான் வாழ்க்கை. எண்ணத்தை மாற்றினீங்கன்னா எல்லாவற்றையும் மாற்றலாம். அப்போ நீங்கள் வந்து வீட்டை மாற்றிக்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வீட்டை மாற்றிடுங்க. நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம் நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம். இணைப்பில் இருக்கீங்களா?
ஆ இருக்கேம்மா இருக்கேம்மா.
உங்களுடைய கேள்வியை கேளுங்கம்மா.
வீட்டில் நிம்மதியே இல்லைம்மா.
சரி, நீங்கள் வந்து குடியிருக்கிற வீடு சொந்த வீடா வாடகை வீடாங்கம்மா?
இது நான் அம்மா வீட்டில் குடியிருக்கேம்மா.
யார் வீட்லேயும் இருக்கட்டும், அது சொந்த, நீங்கள் அங்கே சொந்த வீடா உங்களுக்கு சொந்தமாக கொடுத்துட்டாங்களா அது, இல்லை எப்படி வாடகை எப்படி?
இல்லை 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 கொடுக்கல கொடுக்கல.
சரி
அம்மாவை பார்த்துக்கிட்டு நான் ஓசியாக தான் இருக்கேன்.
சரிங்கம்மா. அந்த வீடு வந்து வடமேற்கு பாதிப்புள்ள வீடு. அந்த வீடு வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதை க சரி பண்ணிக்கலாம் இருப்பியல் படி. அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு மாறிடுங்க. ஏன்னா வடமேற்கு பாதித்து இருக்கும் பொழுது தான் நீங்கள் வந்து இவ்வளோ ஸ்லோவாக ரொம்ப கேள்வி கேட்கறதுக்கே ரொம்ப யோசிக்கிறீங்க. நெகட்டிவ் தாட்ஸ் உங்ககிட்ட அதிகம். நீங்கள் மாறினீங்கன்னா எல்லாமே மாறும். நம் உன் வாழ்க்கை உன் கையில். அப்போ நீங்கள் மாறணுன்னா உங்கள் வீட்டோட வடமேற்கு சரியாகணும். புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணிக்கங்க. அது போலவே இந்த ப்ரோக்ராமுக்கு நம்மளோட இந்த நேரலைக்கு கேள்வி கேட்குறவங்க எல்லாருமே நற்பவி சொல்லி கேள்வி கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் இம்மீடியட்டான ஒரு நல்ல பாதை உங்களுக்கு கிடைக்கும். நற்பவி அப்படின்னு சொல்லனா நல்ல பலன்களை அனுபவி அப்படின்னு சொல்லி வாழ்த்துற மாதிரி இது ஒரு வார்த்தை. எல்லாருமே நற்பவி சொல்லுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கட்டும், நல்லது பவிக்கட்டும். நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம் மேடம். அதாவது எங்களுக்கு எப்பவுமே இருக்கிற ஒரு குறை என்னன்னா, எங்க எங்களுக்கு வந்து தங்கு தடையின்றி செல்வம் சேரணும். அதுக்கு வழி உங்க ஸ்டைல்ல எங்களுக்கு வேணும் மேடம்.
நிச்சயம் நிச்சயமாக இருக்குங்க. அதாவது ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு வருமானம் வருது, நமக்கு நிறைய செலவுகள் ஆகுது. சில பேருக்கு வருமானமே வராமல் இருக்குது, ஒரு தொழில் அமையாத இருக்குது, தொழில் அமைந்த பிறகு அதில் நிறைய சிக்கல்கள். இந்த மாதிரி நான் போகிற இடங்கள்லாம் இந்த இதை தான் முன்னோக்கி சொல் சொல்கிறாங்க நம்மளுக்கு. ஏன்னா இந்த பணம் தான் பிரதானம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வாழ்க்கை முறை அமைஞ்சிருச்சு. அப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு நல்ல கடுமையான உழைப்பு இருக்கணும், நல்ல சரியான முறையில் சிந்திக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி எல்லாம் நமக்கு இருக்குது. நல்லா உழைக்கிறோம், ஆனால் நமக்கு செல்வம் சேரலை, கடன் அதிகமாயிக்கிட்டு அப்படின்னு சொல்கிற நபர்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் பலிக்கும். ஏன்னா இதை ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்தால் நிச்சயமாக பணம் வந்துடாது. அதை நேயர்கள் புரிஞ்சிக்கணும். அப்போ இதை வந்து ஒவ்வொரு நாளும் காலையில் அந்தந்த ஹோரையில், இப்போ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனா காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரை, நாளைக்கு காலையில் ஆறு டு ஏழு புதன் ஹோரை, அந்தந்த கிழமையோட ஹோரை ஒவ்வொரு நாளும் ஆறு டு ஏழு காலையில், அது போலவே மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. அப்போ இதை வந்து காலை நேரத்தில் எப்பொழுதுமே வளரும் நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயமே சிறப்பாக இருக்கும். அது யமகண்டமாக இருக்கட்டும், ராகு காலம், அதை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. இது வந்து அதை நீங்கள் வந்து இந்த நேரத்தில் உங்ககிட்ட உள்ள ஏதாவது ஒரு பணம், ஒரு பத்து ரூபாயா, இருபதா, ஐம்பதா, நூறா, உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி சேமிக்கணும். அப்போ சேமிக்கும் பொழுது அந்த இடத்துல ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை எட்டு முறை சொல்லிட்டு இந்த பணத்தை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. ரெகுலராக ஒரு ஒரு ரெட் கலர் கிளாத்தில் வைக்கலாம், அல்லது ரெட் கலர் பேக்கில் போட்டு வைக்கலாம். சிகப்பு நிறத்தை நம்ம வந்து பயன்படுத்தும் போது அந்த இடத்துல பணம் வளரும், அதுக்குண்டான பணம் வருவதற்குண்டான ஒரு நல்ல பாதை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைய முறை சொல்லியிருக்கேன். அதனால ஒவ்வொரு நாளும் காலையில் இதை பண்ணிட்டு வாங்க.
அது போலவே இப்போ கடன் அடைவதற்கும் பொருள் சேர்வதற்கும் தேவார பாடல் ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து யூடியூப்பில் அடிச்சிங்கன்னா இடரினும் தளரினும் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா இந்த பாடல் வரும். இதை வந்து காலை மாலை இரு வேளையிலும் படிக்கலாம், பாடலாம். குறிப்பாக நீங்கள் வந்து புக்கு வச்சு நீங்களே படிக்கிறது தான் உங்களோட ஆறாவை, அதாவது தடை, உங்களுக்கு தடை வந்து நீங்கள் தான், உங்கள் ஆறாவில் தான் அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருந்து உங்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்களை வரவிடாமல் தடுத்துட்ருக்கோம். அப்போ இந்த பாடல்களை பாடுறதும் இந்த மந்திரத்தை சொல்லி இந்த பணத்தை எடுத்து வைக்கிறதும் நிச்சயமாக ஒரு ஒரு மாற்றத்தை, ஒரு அசைவை உங்களுக்கு உறுதியாக கொடுக்கும். இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிச்சயமாக நல்லா உழைக்கணுங்கிற ஒரு தன்மையும் நல்ல நேர்மறையான சிந்தனைகளும் பண வரவும் உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நற்பவி.
மேடம், உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டால் சரியாக இருக்கும்னு எனக்கு மனசில் படுது மேடம், அதனால தான் கேட்குறேன்.
சொல்லுங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்று வந்து திருச்செந்தூரில் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. நிறைய பேருக்கு, அதாவது என் நான் உட்பட நிறைய பேருக்கு போய் அதில் கலந்துக்க முடியலையேன்ற ஒரு ஏக்கம் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான வழிபாடு செய்தால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கலாம்.
கொஞ்சம் இல்லை, நிறையவே சிறப்பாக இருக்குங்கம்மா.
நான்
அதாவது நேற்றைக்கு தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பூஜைகள் வந்து திருச்செந்தூரில் நடக்கும். இதில் குறிப்பாக நம்ம வந்து வீட்டில், நம்ம வீட்டிலே ஒரு சின்ன பூஜை பண்ணி அந்த முருகப்பெருமானோட திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனோட பரிபூர்ணமான அருளை சக்தியை நம்ம கிடை நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா சண்முகர், வள்ளி தேவசேனா சண்முகரோட படம் வந்து இருக்கும். திருச்செந்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்தவங்க வச்சுக்கோங்க. இல்லைன்னா படம் இல்லைனாலும் சிறப்பு தான், அதனால ஒன்றும் தவறு கிடையாது. இரண்டு தீபங்கள், நெய் தீபங்கள் ஏற்றும், பச்சை நிற திரி போட்டு, பச்சை தான் அங்கே வந்து சண்முகருக்கு உண்டான கலர், பச்சை வஸ்திரம் தான் முருகனுக்கு வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த இடம் வந்து குருவோட ஆட்சி பெற்ற இடமாக இருந்தாலுமே கூட அது செந்தில் ஆண்டவனுக்கு தான் அந்த விஷயங்களையும், சண்முகருக்கு வந்து பச்சை நிறத்தை தான் அதிகமாக பயன்படுத்துங்க. பச்சை அப்படின்னா பசு பசுமை, வளமை, செல்வ வளம் அப்படின்னு நிறைய சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல வந்து பச்சை நிற நூல் போ திரி போட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி கந்த கந்த சஷ்டி கவசம், நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் பாடக்கூடிய இந்த பாடல் வந்து திருச்செந்தூர் கந்த சஷ்டி கவசம். ஒவ்வொரு ஒவ்வொரு திருத்தணிக்குன்னா ஒரு சஷ்டி கவசம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுல இந்த கந்த நம்ம ரெகுலராக படிக்கக்கூடிய இந்த கந்த சஷ்டி கவசத்தை காலை மாலை இருவேளை நம்மளே சொல்லி புக்கு வச்சு படிக்கிறது அல்லது மனப்பாடமாக படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போது உங்களோட வேண்டுதல் என்னவா ஒரு விஷயத்தை நீங்கள் வைக்கலாம். ப்ளஸ் வந்து அல்லது வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கேட்கலாம், தாராளமாக கேட்கும் பொழுது அந்த ஒரு நல்ல எனர்ஜி நமக்கு கிடைக்கும். இப்போ அப்படி நீங்கள் இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் இன்றையிலிருந்து நீங்கள் பண்ணும் பொழுது முருகன் உங்களை கூப்பிட்டு பார்ப்பார். ஏன்னா நம்ம என்ன தான் திருச்செந்தூருக்கு போகணுன்னு ஆசைப்பட்டாலும் மு செந்தில் ஆண்டவன் வந்து நம்மளை வந்து பார்க்கணுன்னு நமக்கு உத்தரவு கிடைச்சாதான் நம்ம போக முடியும். திருப்பதிக்கு சொல்கிற அதே விஷயந்தான் திருச்செந்தூருக்கும். அதனால் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து இங்கேருந்தே பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக சண்முகரோட வள்ளி தேவசேனா சமேத சண்முகரோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். சொல்கிறது சஷ்டி ஸ்ரீ சரவணாதேவி முருகன் அருளால் உங்கள் எல்லா எல்லாரோட வாழ்க்கையிலையும் வளமையும் செழுமையும் கிடைச்சி நீங்கள் எல்லாரும் ஆயுள் ஆரோக்கியத்தோட சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் செந்தில் திருச்செந்தூர் செந்தில் வேலவனை மனதார பிரார்த்திக்கிறேன். நற்பவி, நன்றி.
ரொம்ப திருப்தியா இருந்தது மேடம். ஒரு நேயர்கிட்ட பேசலாம்.
மகிழ்ச்சிம்மா.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க.
நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரைலேருந்து பேசுகிறோங்க மேடம்.
நற்பவிமா, நல்லதுமா. உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்மா நற்பவி,
நற்பவி மேடம், நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறோங்க மேடம்.
மகிழ்ச்சி. சொல்லுங்க.
வீடு பற்றி தான் பேசணும்.
வீட்டை பற்றி பேசுறதை விட நீங்கள் என்ன விஷயம் உங்களுக்கு இப்போ மைனஸாக ஃபீல் பண்ணுறீங்க அதை சொல்லுங்கள். நான் உங்கள் வீட்டோட வாஸ்துவை நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக மேடம்.
ம்
நீங்கள் வீட்டிலேருந்து வந்து கடன் தான் அதிகமாகுது, நகை அடகுக்கு போயிட்டே இருக்குது.
ம்
ஒரு லோன் போடலான்னாலும் இந்த வீட்டு மேலே எதுவுமே பண்ண முடியல மேடம்.
ம்
ரொம்ப தடங்கலாகவே இருந்துகிட்ருக்கு.
சரிங்கம்மா. வீட்டோட வடமேற்கு தென்கிழக்கு ரெண்டும் பாதிக்கப்பட்ட இடத்துல நீங்கள் இருக்கீங்க. அது உங்கள் வீட் உங்கள் மனையை சுற்றியே பாதிக்கப்படுறது ஃபஸ்ட்டு விஷயமா இருக்கும். அதை கவனித்து வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்டு இருந்தாலும் சரி இல்லைனாலும் உங்கள் மனைக்கு அடுத்தது என்ன இருக்குது வடமேற்கில், உங்கள் வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பார்த்து அந்த இடத்துல வாஸ்துப்படி நிரந்தர தீர்வு எடுக்க முடியும். அந்த அந்த மாதிரி ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு இப்போ பண வரவு இல்லை, என்னால் அதை செய்ய முடியாது, வாஸ்து கரெக்ஷன்லாம் நான் தெரிஞ்சுக்கிறேன், ஆனால் என்னால் இப்போ செய்ய முடியாது அப்படின்னாலும் நான் உங்கள் இடத்துக்கு டே நேரடியாக வந்தால் அந்த இடத்துல உங்கள் வீட்டோட வடக்கு திசை எப்படி திரும்பி இருக்குன்னு பார்த்து என்னென்ன மாற்றங்கள் நிச்சயமாக ஒரு நாள் செய்து தான் தீரணும். இப்போதைக்கு உங்களை பாதுகாக்கக்கூடிய வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற சிங்கிள் ரூம் கான்செப்டில் ஒரு ரூமை உங்கள் வீட்டில் செலக்ட் பண்ணி அந்த இடத்துல சின்ன சின்ன உட்டில் மரத்தால் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணி அங்கே நீங்கள் தூங்கும் பொழுது இந்த வாஸ்து பாதிப்பு நிரந்தரமாக உங்களுக்கு தீர்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பிறகு உங்களுக்கு பொருளாதாரம் மேம்பட்டு கடன்கள் அடையும் பொழுது ஒவ்வொரு உங்கள் வீட்டில் என்னென்ன க தவறுகள் இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணி உங்களோட அடுத்த வம்சத்திற்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு நல்ல ஒரு வாஸ்து பலமுள்ள வீட்டை கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் இந்த இயற்கை உறுதியாக கொடுக்கும். அதனால் இதுக்கெல்லாம் தீர்வு அப்படின்னா வாஸ்துல நீங்கள் வந்து வடக்கு கிழக்கு மேற்கு தெற்குன்னு நாலு திசைகளை கரெக்ஷன் பண்ணுற விஷயம் இது கிடையாது. இது விஞ்ஞானபூர்வமானது. உங்கள் வீட்டை நேரடியாக வந்து செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது உறுதியான நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நற்பவி, நன்றி.
அருமை மேடம். அதாவது வாஸ்து வந்து பார்க்கறதோட மட்டும் இல்லாம அது கூட வந்து ஃபாலோ அப்பும் வச்சு எங்களுக்கு வந்து கடைசி வரைக்குமே வந்து எங்களை பார்த்துட்டு இருக்கீங்க.
நிச்சயமாங்க. அதனால தான் நம்ம வந்து பிளான் வச்சு பார்க்குறது அந்த பக்க பார்க்குற விஷயமெல்லாம் கிடையாது. நம்ம நேரடியாக போனால் தான் அவங்க வீட்டை சுற்றி என்ன இருக்குன்னு கவனிக்க முடியுங்கம்மா.
கண்டிப்பா சூப்பர் மேடம், வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
மிக்க மகிழ்ச்சிங்கம்மா.
நற்பவி.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் என்னது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் நானே நேரடியாக வந்துட்டுருக்கேன். என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் உங்களோட அட்ரஸ் கொடுத்து புக் பண்ணிடுங்க. நானே நேரடியாக வந்து உங்கள் வீட்டோட வடக்கு திசையை செக் பண்ணி அங்கே என்னென்ன கரெக்ஷன்ஸ் பண்ணணும், வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நீங்கள் எப்படி சேஞ்சஸ் கொண்டு வரலாம், இதையெல்லாம் உருவாக்குவதற்கு உங்களோட மனசை சரியாக பாசிட்டிவாக வைத்துக்கொள்வதற்கு சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, வழிகாட்டு வழி வழிபாடு முறைகள், ப்ளஸ் வந்து எந்த கோவிலுக்கு நீங்கள் நிற ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கும் போகணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்குறேன். அதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நிரந்தர வெற்றி, விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. நற்பவி. நன்றி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். யோகி ராம்சுரத்குமார். நற்பவி. நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் கண்டு மகிழலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.